வணக்கம் நண்பர்களே. எம்எல்ஏ நயினார் நாகேந்திரன் மூலியமா அதிமுகவுக்கு புது ரூட் போடும் பாஜக. தமிழகத்தில் வலுவான கூட்டணி வைத்தால் நாம் ஒரு இடத்தை பிடித்து விடலாம்னு புது கணக்கை போட்டு பாஜக கூட்டணி பேச்சுவார்த்தையில் தீவிரம் காட்டுறாங்க. எடப்பாடி பழனிசாமி அதிமுகவின் பொதுச் செயலாளராக இருக்கிற வரைக்கும் பாஜகவுடன் கூட்டணி வாய்ப்பே இல்லைங்கிறது எடப்பாடி பழனிசாமி தரப்புல சொல்றாங்க. ஆனால் ஓ பன்னீர்செல்வத்தினுடைய ஆதரவாளர் நேற்றைய முன்தினம் vaithiyalingam என்ன சொல்றார், தஞ்சாவூர் ப்ரெஸ் மீட்டில் வந்து நான் வந்து எல்லாரையும் ஒருங்கிணைக்கணும், ஓ பன்னீர்செல்வத்தினுடைய வழிகாட்டுதலில் எடப்பாடி பழனிசாமி சரி எல்லாரையும் சசிகலா எல்லாரும் ஒருங்கிணைக்கணும், இந்த முயற்சியில் நாங்கள் தீவிரம் காட்டுறோங்க. இது வந்து எடப்பாடி பழனிசாமியை நான் தனித்து விட மாட்டோம், அவர் வந்து நீக்க மாட்டோங்க, அவரும் இருக்கிறாரு. அதிமுக எல்லாரும் சேர்ந்து வழிநடத்தலாம். டிசம்பருக்குள்ளே, அதாவது அடுத்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டிசம்பருக்குள்ளே அதிமுக ஒன்றிணையணுங்க, அதுதாங்க எங்களுடைய பெரிய அச்சீவ்மெண்ட்டு டார்கெட்டு அப்படின்னு சொல்லிட்டு vaithiyalingam அடித்து சொல்கிறாரு. எடப்பாடி பழனிசாமி அது அதற்கு எதிர்வினை ஆற்ற மாதிரி பாஜகவுக்கும் ஒரு எதிர்வினை ஆற்ற மாதிரி அதற்கெல்லாம் வாய்ப்பு இல்லைங்க, அதை நாங்கள் எங்கள் வேலையை பார்த்துக்கிறோம், நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கிற மாதிரி எடப்பாடி பழனிசாமி ஒரு பதிலடி கொடுக்குற வகையில் களத்தில் அடித்து ஆடிக்கிட்டு இருக்கிறாரு. எடப்பாடி பழனிசாமி தனித்து அதிமுகவின் தனித்து நின்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நின்றால் ஜெயிக்க முடியுமா, வெல்ல முடியுமா? ஓ பன்னீர்செல்வம் சசிகலா இவர்களுடைய ஆதரவு அதிமுகவுடைய இணைப்பு இருந்தால் அதிமுக வலுவான அதிமுகவை உருவாக்கி சட்டமன்ற தேர்தலில் ஜெயிக்க முடியுமா அப்படிங்கிற உங்களுடைய கருத்தை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. தொடர்ந்து பாஜக அதிமுக கூட்டணிக்குள்ள வரணுங்கிறதுல முனைப்பு காட்டுறது, தொடர்ந்து முனைப்போட இருக்கிறாங்க. இதனால வந்து தற்போது ஒரு புதிய ரூட் எடுத்திருக்கக்கூடிய எம்எல்ஏ நயினார் நாகேந்திரன் மூலியமா எடப்பாடி பழனிசாமிக்கு மறைமுகமான தூதுகள் எல்லாம் போயிட்டு இருக்கு, பேச்சுவார்த்தையில ஈடுபடுறாங்க. ஆனால் அதிமுகவில் ஒரு மூன்று கட்ட தலைவர்கள், அதாவது நாலு முனையில வந்து அதிமுகக்குள்ள உட்கட்சி பூசல் இருக்குது. ஒரு பக்கம் எஸ்பி வேலுமணி, சி வி சண்முகம் ஒரு பக்கம், கே பி முனிசாமி ஒரு பக்கம், செங்கோட்டையன் ஒரு பக்கம், இப்படின்னு பல தலைவலி வந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு வந்துக்கிட்டே இருக்கு. சரியான முடிவு எடுக்கக்கூடிய ஒரு சூழலில் எடப்பாடி பழனிசாமி இல்லை, என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரியாமல் ஒரு குழப்பத்தில் எடப்பாடி பழனிசாமி இருக்கிறாரு. மூத்த அமைச்சர்கள், முன்னாள் அமைச்சர்கள் கிட்டத்தட்ட ஒரு ஆறு பேர் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா S P Velumani, Sengottaiyan, Thangamani, K P Anbazhagan, C V Shanmugam உள்ளிட்ட ஒரு ஆறு பேர் கொண்ட ஒரு முன்னாள் அமைச்சர்கள் சேலத்தில் இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமிக்கு வீட்டுக்கு போயிட்டு, அண்ணே நம்ம வந்து அதிமுக வந்து பாஜக கூட்டணியில் வச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நம்ம ஜெயிச்சிருவோண்ணே, நம்ம கொஞ்சம் கருணை காட்டுங்கண்ணே, கொஞ்சம் யோசனை பண்ணுங்கண்ணே, நாம் வந்து பாஜக கூட்டணியில் இருக்கிறோங்கிறத விட நம்ம மெகா கூட்டணி அமைக்கணும்னா பாஜகவோட தான் நம்ம கூட்டணி வைக்கணும் அப்படிங்கிற ஒரு பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அதற்கு நோ சொல்லிட்டார். அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லைங்க, நான் எப்படி கட்சியை வழிநடத்தணும், பொதுச் செயலாளராக இருக்கிற எனக்கு நான் என்னென்ன முடிவு எடுக்கணும்னு அதுக்கு நீங்கள் கட்டுப்படுங்க, நான் வந்து என்ன பண்ணணுங்கிறது நான் செய்கிறேன், நீங்கள் அதற்கு நீங்கள் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி அவங்களுடைய கூட்டணி பேச்சுவார்த்தைக்கு அட அடாதடியாக நோ சொல்லிட்டார் எடப்பாடி பழனிசாமி. ஆனால் இதே vaithiyalingam வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதிமுக ஒன்றிணைக்கே தீர்வோம், டிசம்பருக்குள்ள அடுத்த ஆண்டு டிசம்பருக்குள்ள அதிமுக ஒன்றிணையணுங்கிறதுல பெரிய முனைப்பு காட்டுறார் vaithiyalingam. அதற்கு பதிலடி கொடுக்குற வகையில தான் வந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி வாய்ப்பே இல்லைங்க, நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கிற மாதிரி சூசகமான பதில் மட்டும் இல்லை, நேரடி பதிலாகவும் சொல்லிட்டார். இதில் சி வி சண்முகம் வேற ரூட்டில் எப்படியாவது ஒன்றிணைக்கணுங்கிறதுல முனைப்பு காட்டியிருந்தாலும் வன்னியர்களுடைய ஓட்டு அதிகமாக இருக்கக்கூடிய கண்ட்ரோல் வந்து சி வி சண்முகத்துக்கு இருக்குது. அவர் சொன்னார்னா எல்லாரும் கேட்கக்கூடிய அளவில் ஒரு அவருக்கு ஒரு வாய்ஸ் இருக்குது. ஏன்னா சி வி சண்முகத்தின் மூலியமாக கூட ஒன்றிணைக்கக்கூடிய முயற்சிகளில் தீவிரம் காட்டினாங்க. அதற்கும் எடப்பாடி பழனிசாமி கவனம் செலுத்தலை. காரணம் என்னன்னா, தென் மாவட்டங்களில் பாஜகவுக்கும் அதிமுகவுக்கும் ஒரு வலுவான ஓட்டு வங்கி கிடையாது. கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் கூட ஓட்டு சரிவு, ஒரு தோல்வி, இதெல்லாம் வந்து பார்க்கிற பொழுது வருகிற சட்டமன்ற தேர்தலிலையும் தோல்வி விட்டுடுமோ அப்படிங்கிற ஒரு பயம் வந்து அதிமுகவுக்கு இருந்தாலும் கூட அந்த இடத்துல பாஜகவுக்கும் சரி அதிமுகவுக்கும் ரெண்டு கட்சிகளுக்கும் தென் மாவட்டங்களில் டெல்டா மாவட்டங்கள் உள்ளிட்ட இடங்கள்ல வந்து அதிமுகவுக்கு ஒரு வலுவான ஒரு ஓட்டு வங்கி இல்லாதனால அந்த இடத்துல ஒரு தோல்வி முகம் பார்க்க முடிகிறது. அதே போல பார்க்க பார்த்தீங்கன்னாக்கா இங்கே மேற்கு மண்டலம் கோயம்புத்தூர் உள்ளிட்ட பெல்ட்டில் பார்த்தீங்கன்னா தங்கமணி, எஸ்பி வேலுமணி உள்ளிட்டவர்கள் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க, நம்ம இந்த இடத்துல வந்து பாஜக தொடர்ந்து அவங்களுடைய ஓட்டு வங்கி அதிகரிக்கிறாங்க, அவங்களுக்கு தொகுதி வாரியாக வாரியாக ஐயாயிரம் பத்தாயிரம் ஓட்டு வந்து தொடர்ந்து ஒவ்வொரு தேர்தலையும் அவங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குன்னு, இந்த இடத்துல வந்து நம்மளுடைய ஓட்டு வங்கி குறைஞ்சிக்கிட்டே இருக்கு, பாஜக உயர்ந்துகிட்டே இருக்கிறாங்க. இந்த இடத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு பின்னடைவு இருக்குது. இப்படி தென் மாவட்டங்களும் சரி இங்கே மேற்கு மாவட்டங்கள்லையும் சரி தொடர்ந்து பின்னடைவு நமக்கு தொடர்ந்து இருக்குதுன்னா பாஜகவுடன் கூட்டணி வைக்கணும், வைத்தால் மட்டும் நம்ம வந்து சட்டமன்ற தேர்தலில் வின் பண்ணுறது ஈஸியாகிடணும் அப்படின்றதுனால தான் எஸ்பி வேலுமணியும் தங்கமணியும் மேற்கு மண்டலத்திலிருந்து தொடர்ந்து ஒரு அழுத்தம் கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. கோயம்புத்தூரில் தொடர்ந்து பாஜக வந்து வளர்ந்துட்டு வந்துகிட்டே இருக்கிறாங்க. அந்த இடத்துல திமுக கூட அந்த அளவுக்கு ஒரு கணிசமான ஓட்டு வங்கி உயரலை. அந்த இடத்துல இப்போ நடந்து முடிந்த எம்பி தேர்தலை ஜெயிச்சிருந்தாலும் ஆனால் ஓட்டு வங்கி வந்து பாஜக க கணிசமான இடத்துல உயர்ந்திருக்கிறத நம்மளால் பார்க்க முடிகிறது. இந்த நிலைப்பாட்டுக்குள்ளே எடப்பாடி பழனிசாமி இவருக்கு முட்டுக்கட்டே இருக்கிறவர்கள் யாரு அப்படின்னு கண்டறிந்து அவர்களை அதிமுகவிலிருந்து நீக்குங்க, இல்லை அவர்களாகவே அதிமுகவிலிருந்து விரைவில் வெளியேறிடுவாங்க அப்படின்னு ஓபிஎஸ்னுடைய ஆதரவாளர் vaithiyalingam சொல்றார். பார்த்தீங்கன்னா கே பி முனிசாமி என்ன சொல்றாரு அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி கிட்ட வந்து சொல்றார், தெளிவாக சொல்லிடுறாரு, இல்லைண்ணே நம்ம வந்து நம்மளே இருந்து சரி கட்டிடலானே, நம்ம யாரோடும் கூட்டணிக்கு போகவே தேவையில்லை, நமக்குள்ளே இருக்கக்கூடிய சின்ன சின்ன சலசலப்புகள், சின்ன சின்ன பிரச்சனைகள் நம்ம உட்கார்ந்து பேசி அதை சரி செய்து நமக்குள்ள ஒரு உங்களுடைய தலைமையில் சரியாக போய்கிட்டு இருக்கு, ரூட்டு போயிட்டு இருக்கு, நம்ம அதை வந்து தவற விட வேணாம், நம்ம யாருடன் கூட்டணி வைக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு கே பி முனுசாமி இதற்கு ஒரு முட்டுக்கட்டையாகவும் கூட்டணி வைப்பதில் ஒரு காலதாமதத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் கே பி முனுசாமி ஒரு முட்டுக்கட்டையாக இருக்கிறாருங்கிறத பார்க்க முடிகிறது. மூன்று முனை அதாவது கூட்டணி, அதாவது ஓ பன்னீர்செல்வம் சசிகலா அதிமுகவில் இணைப்பணும், பாஜக கூட அதிமுகவை கூட்டணி வைக்கணும் இப்படின்னு பல் பல தரப்புல முயற்சி பண்றாங்க. இதற்கு முட்டுக்கட்டையா இருக்கிறவங்க ஒரு சில பேர் தான். அதில் குறிப்பா வந்து கே பி முனுசாமி தடையாக இருக்கிறார். அப்படி கனவு கண்டு தான் நாடாளுமன்றத்தில் தோல்வி விட்டுறாங்க. இப்போ நடக்கக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலையும் தனித்து நின்றால் வெற்றி பெற்ற முடியும்னா அது பகல் கனவாகவே முடிந்துவிடும் அப்படின்னு தொண்டர்களுடைய குமுறலாக இருக்கிறது. நட நான் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் எப்படி நடந்து முடிந்த நாடாளுமன்ற தோல்வியை போல் மீண்டும் இந்த சட்டமன்ற தேர்தலையும் தோல்வி அடைந்தால் அதிமுகவிற்கு பெரிய சவுக்கடி விழுந்த மாதிரி அதால பாதாளத்திற்கு தள்ளிவிடும். அதிமுகனுடைய சரிவை யாராலும் அடுத்து வரக்கூடிய தலைவர்கள் ஈடுகட்ட வாய்ப்பே இல்லைங்கிற நிலையில தான் அதிமுகனுடைய நிலைமை இப்போதைக்கு இருக்குது. எடப்பாடி பழனிசாமி இதை சரியாக முன்னெடுக்கணுங்கிறதான் தொண்டர்களும் பொதுமக்களும் தொடர்ந்து கருத்துக்களை முன்வைக்கிறாங்க. கூட்டணி வைக்கிறதுல என்னங்க எடப்பாடிக்கு பிரச்சனை? ஒரே பிரச்சனை தாங்க. பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை இருக்கிற வரைக்கும் நாங்கள் பாஜக கூட்டணியில் வரமாட்டோங்கிறது தான் எடப்பாடி பழனிசாமி. அப்படி என்னங்க அவர் அண்ணாமலை மேலே கோபம் எடப்பாடிக்கு அப்படின்னா, எங்கள் தலைவர்கள் மீதெல்லாம் கடுமையான விமர்சனம் வச்சிருக்கிறாருங்க, பேசக்கூடாத வார்த்தையெல்லாம் பேசியிருக்கிறாரு, எங்களை அடிமட்ட லெவலில் வச்சு கருத்துக்களை பதிவு பண்ணியிருக்கிறாரு. எங்களுக்கு சுயமரியாதை ரொம்ப முக்கியங்க. தேர்தலில் நாங்கள் தோல்வியுற்றா கூட எங்களுக்குன்னு கௌரவம் முக்கியம், சுயமரியாதை முக்கியம். அதை விட்டுட்டு நாங்கள் வந்து பாஜக கூட்டணியில் வந்துட முடியுமா? எங்களுக்குன்னு ஒரு மரியாதை இருக்குது இல்லை, எங்களுக்குன்னு ஒரு கெத்து இருக்குது இல்லை. எங்கள் தலைவர்களை வாய்க்கு வந்தபடியெல்லாம் அண்ணாமலை பேசியிருக்கிற பேசி பேசிட்டாரு, நாங்கள் பாஜக கூட்டணியில் வர மாட்டோம் அப்படின்னு திட்டவட்டமாக தொடர்ந்து எடப்பாடி பழனிசாமி சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு. அதனால தான் புதிய ரூட்டு போட்டு எம்எல்ஏ நயினார் நாகேந்திரன் மூலியமா பாஜக அதிமுகவுக்கு ஒரு புதிய கணக்குப்படி புதிய ரூட்டுப்படி கூட்டணி பேச்சுவார்த்தையில் முயற்சி பண்ணுறாங்க. இது எந்த அளவுக்கு சாத்தியம், எந்த அளவுக்கு இது பலிக்குங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அண்ணாமலை இருக்கிற வரைக்கும் பாஜக கூட்டணியில் எடப்பாடி பழனிசாமி வரமாட்டேன்னு சொல்றாரு அப்படின்னா, அப்போ அண்ணாமலையை வந்து தமிழ தமிழக பாஜக தலைவர் பதவியிலிருந்து தூக்கிடுவாங்கன்னா அதற்கும் பாஜக வாய்ப்பு இல்லைன்னு திட்டவட்டமாக அவங்களும் சொல்றாங்க. வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் முடிகிற வரைக்கும் அண்ணாமலையை நாங்கள் தூக்குறதா வாய்ப்பு இல்லை, அந்த பதவி அவர் தான் இருப்பார் அப்படின்னு தொடர்ந்து பாஜக சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. இதுக்கு தான் வந்து எடப்பாடி பழனிசாமி ஒரு மிகப்பெரிய ஒரு முடிவை, சரியான முடிவு எடுக்க முடியாமல் தடுமாறி கொண்டிருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி பல கட்ட முயற்சிகளில் கிட்டத்தட்ட தொண்ணூறு பர்சன்ட் வந்து எடப்பாடி பழனிசாமியை கன்வின்ஸ் பண்ணிட்டாங்க. அந்த பத்து பர்சன்ட்டுங்கிறது கே பி முனிசாமி போடக்கூடிய அந்த லாக்கில் எடப்பாடி பழனிசாமி மாட்டிக்கிட்டு இருக்கிறாரு. இதை எப்படி உடைத்தெறிந்து அதிமுக பாஜக கூட்டணியில் மெகா கூட்டணி வைத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் ஜெயிப்பார்களா தோற்பார்களா? வலுவான கூட்டணியை வைத்து வென்று ஆட்சியை பிடிப்பார்களா? பாஜகவுக்கு டஃப் கொடுக்குற வகையில், திமுகவுக்கு டஃப் கொடுக்குற வகையில் நான் தனித்து நின்று தான் வெற்றி பெறுவேன், நான் ஜெயிச்சிருவோம், ஆட்சியை பிடிப்போம்னு எடப்பாடி பழனிசாமி காண்கின்ற கனவு பலிக்குமா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. எடப்பாடி பழனிசாமி எடுக்கக்கூடிய முடிவு சரியானதா? ஓ பன்னீர்செல்வம் சசிகலாவும் அதிமுகவில் இணைத்து வலுவான ஒரு அதிமுக உருவாக்கி சட்டமன்ற தேர்தலை போட்டியிட்டால் வெல்வதற்கு வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறத உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.